ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிதம்பரம் ஸ்பெஷலான ஒரு சூப்பரான கற்கண்டு பொங்கல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? கற்கண்டு பொங்கல் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நார்மல் பொங்கல் பச்சரிசி தான். நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தால் அதை கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு கப் எடுக்கிறேன். இதே கப்பால் தான் நான் எல்லாத்தையும் வந்து மெஷர் பண்ணிக்க போகிறேன். இப்போது அரிசியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம நல்லா வந்து இதை ஊற வச்சிடலாம். இது கூடவே நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து ஊறட்டும். இதுக்கு நடுவில் நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் வந்து நான் எந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்தனோ அதே கப்பால் நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நாலு கப் வந்து நம்ம எடுத்திருக்க அரிசிக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போது ஊற வச்சுருக்க அரிசி வந்து நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசி பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்குள்ளே தண்ணி வந்து நல்லா பாயில் அடித்தான்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பும் பச்சரிசியையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அடியிலே போய் தங்கிடாமல் இருக்கிறதுக்கோசம் லைட்டாக வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா வந்து வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு கடாயில் செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட சேர்த்துக்கலாம். இதே அளவு தான் சேர்த்துட்டு ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் விசில்ஸ் வச்சிங்கன்னா அரிசி வந்து நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. இது நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு குக் ஆகி வரணும். அது வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து பாயில் ஆகிட்டு இருக்குது. இப்போ இது வெந்ததுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அரிசி வந்து பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இது நல்லா வந்து வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா வந்து குக் ஆகின்னு இருக்குது. அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போது இது நல்லா வந்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா வெந்துடுச்சு. மேஷ் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இப்போது இது இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சால்ட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பொங்கல் கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதனால தான் இப்போ ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குங்குமப்பூ எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேரெக்டாக ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பாலில் கூட ஊற வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குங்குமப்பூவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து அது கலர் வந்து நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது குங்குமப்பூ கலர் வர்றதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது ஆகும். இதுக்கு நடுவில் நான் ஒரு கப் அளவுக்கு டைமண்ட் கற்கண்டு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் கற்கண்டு இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எந்த கப்பால் அரிசி எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து நிறைய வேணும்னா நீங்கள் ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப்புக்கு அளவுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கற்கண்டு நல்லா வந்து கரைஞ்சி நல்லா ஒன்று சேர வருது பாருங்கள். இப்போ நம்ம குங்குமப்பூ கலர்லாம் எந்த அளவுக்கு நல்லா வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அண்ட் சூப்பரான எல்லோயிஷாக வந்து இருக்குது. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து அண்ட் குங்குமப்பூ தான் ஒரு ஃப்ளேவர் ஆப்ஜெக்டே. அதனால் மறக்காமல் குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். நம்ம வந்து ஒரு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம் இதுக்கு. அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வந்து எடுத்திருக்கேன்.
அதில் வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கீ வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நான் அஞ்சுலேருந்து ஆறு போல் முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறேன். முந்திரி பருப்பு நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போல் உலர் திராட்சை எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளோட திராட்சைலாம் வந்து நல்லா உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இந்த தாளிப்பை வந்து பொங்கலில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஒரு சூப்பரான கற்கண்டு பொங்கல் வந்து அண்ட் குங்குமப்பூ ஃப்ளேவரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மந்தார இலையில நம்ம வந்து சேவ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான கற்கண்டு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் சிதம்பரம் ஸ்பெஷல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care.